Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இனி முனுசாமி ஜெயக்குமாருக்கும் மிகப்பெரிய சிக்கல், அதே மாதிரி உதயகுமாருக்கும் சிக்கல்ன்றாங்க. திருப்பி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே வரப்போகிறதா சொல்கிறாங்க. இப்போ வேலுமணி போய் வந்து டெல்லியில் வந்து முக்கியமான தலைகளை வந்து சந்திச்சிருக்கார். டெல்லியில் இருக்க ஸோ முக்கியமான நபர்களுக்கு தன்னோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம் கல்யாணம், அதனால் பத்திரிக்கை வைக்க போயிருக்காரு. ஆனால் எடப்பாடியோட மகன் 10 நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அமித்ஷா மீட் பண்ண முடியல. ஆனால் வேலுமணி சொடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சந்திச்சு வந்ததாக சொல்கிறாங்க. அப்போ வேலுமணி வச்சு நம்மளை ஏதோ காலி பண்ண பார்க்குறான்ற மாதிரி உணர்ந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வந்து எடப்பாடியோட மகன் மிதுன் வந்து எடப்பாடிகிட்ட சொல்ல, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பேட்டி கொடுக்கும்போதே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்தியா கூட்டணி ஒரே கொள்கைன்னா ஒரே கட்சியாக மாற வேண்டியதுதானே, நாங்கள் வேற கட்சியோட கூட்டணி வைப்போம், வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த நிமிஷத்தில் அந்த தேர்தல் முடிஞ்சுன்னா நாங்கள் வந்து அப்படி பிரிஞ்சு தான் இருப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அத்தோட அந்த கூட்டணி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ பாஜகவோட கூட்டணி வைக்கிறது கிட்டத்தட்ட உறுதி பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கொண்டதா சொல்றாங்க. இல்லை இரட்டை இலை சின்னம் முடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டை கூட இரட்டை இலை சின்னம் நீங்கள் முடங்கிட்டீங்கன்னா அதிமுகன்றது ஒரு கட்சியை வந்து மிகப்பெரிய பின்னடை சந்திச்சிரும். ஸோ வேணா, தொண்டர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டையும் போட்டு வச்சிருக்காரு. ஸோ இதுல இருந்து நல்லா தெரியுது, ஓபிஎஸ் உள்ள வர பட்சத்தில் ஜெயக்குமார் முனுசாமிக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பின்னடை சந்திக்க வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.